ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதுரை தண்ணி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு 2-3 இட்லி எக்ஸ்ட்ராவே இறங்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், 7-8 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதோட ஒரு கப் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகாய் எடுத்து நல்லா உளுந்து செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்னியும் அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அட்டகாசமான மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை மட்டும் நீங்கள் வச்சா இட்லியை அவிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. இட்லியையும் காணோம் சட்னியும் காணோன்ற நிலமை தான் வரும். டேஸ்ட்டும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dishum Dishum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.